சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒருத்தர் சம்பாதிச்சாலும் சரி, வீட்டோட மொத்த வரவு செலவு கணக்கு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் தேவையில்லாத சந்தேகங்கள் வராது.
சரி, அப்ப எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செலவு பண்ணலாமா? இல்லன்னா தனித்தனியா அக்கவுண்ட் வச்சுக்கலாமா?
என்னோட கருத்து என்னன்னா, மூணு அக்கவுண்ட் இருக்கலாம். ஒன்னு பொதுவான அக்கவுண்ட், வீட்டு வாடகை, மளிகை பில் கட்டுறதுன்னு பொதுவான செலவுக்கு. ரெண்டு தனிப்பட்ட அக்கவுண்ட், அவருடைய சொந்த செலவுக்கு. மூன்று தனிப்பட்ட அக்கவுண்ட், என்னுடைய சொந்த செலவு, சேமிப்புக்கு. இப்படி பிரிச்சுக்கிட்டா ரெண்டு பேருக்கும் சுதந்திரம் இருக்கும்.
அது நல்ல ஐடியா. அப்போ என் வருமானத்துல நான் எவ்வளவு பொது அக்கவுண்ட்ல போடணும்னு நீங்க முடிவெடுக்க மாட்டீங்க, இல்லையா?
இல்ல, அதுக்கு ஒரு பிளான் போடணும். நாம ரெண்டு பேரும் பட்ஜெட் போடுறப்போ யார் எவ்ளோ கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு பேசி முடிவெடுக்கணும். ஒருத்தர் அதிகமா சம்பாதிச்சா அவங்க அதிகமா போடலாம். அது நியாயம்.
ஆமா, சுதந்திரம் ரொம்ப முக்கியம். இந்த தனிப்பட்ட அக்கவுண்ட் இருந்தா எனக்கு பிடிச்ச பொருளை உன்கிட்ட கேட்காம நான் வாங்கலாம். அதே மாதிரி உனக்கு பிடிச்சதை நீயும் வாங்கலாம். இதுதான் நிம்மதியா இருக்கும்.